சொர்க்கத்தில் நுழைந்ததற்கு பிறகு வருவான் யா அல்லா சொர்க்கத்தில் நுழைய கூறினாய் ஆனால் எதுவுமே இங்கே இல்லையே என்று அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லாலமின் சொல்லுவான் எல்லாம் அடைக்கப்பட்டு இருக்கிறது இவருக்கென்று இவருக்கு என்று அல்லாஹ் சொல்வான் தமன்னா வை ஆசை வை ஐந்து முறை அல்ல ஆசை வைக்க சொல்லுவான் எதுவெல்லாம் வேண்டுமோ உனக்கு சொர்க்கத்தில் வாழ்வதற்கு ஆசை வைத்துக்கொள் ஐந்து முறை ஆசை வைப்பான் ஐந்து முறை ஆசை வைத்ததற்கு பிறகு அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லாலமின் சொல்லுவான் நீ ஐந்து முறை ஆசை வைத்ததும் நீ வாழ்ந்து வந்த உலகத்தில் உள்ள ஆட்சியாளர்கள் மிகப்பெரிய ஆட்சியாளர் கொண்டிருந்த கொண்டிருந்ததை விட பத்து மடங்கு ஒட்டுமொத்த உலகத்தின் ஆட்சியை விட பத்து மடங்கு பெரியதை உனக்கு நான் தருகிறேன் செல் என்று கொஞ்சம் நிதானமாகி அவன் சொல்லுவான் யா அல்லா என்ன நீ கேலி செய்கிறாயா நீ எவ்வளவு பெரிய அரசன் ஒரு சாதாரணமாக நரகத்திலிருந்து வெளியான கடைசி மனிதன் நான் எனக்கு உலகத்தை போன்று பத்து மடங்கு பெரிய ஆட்சியின் உலகமா அதுவும் ஐந்து முறை ஆசை வைத்ததற்கு பிறகு என்று சொல்லுவான் அல்லாஹ் ரபுல் அந்த நேரத்தில் அவனை பார்த்து சொல்லுவான் கேலி செய்வது என் குணமல்லிர் நான் யார் நான் எதை செய்வே நினைப்பேனோ அதை செய்து முடிப்பேன் நான் காதிர் நீ செல் என்று சொல்லுவான்

எல்லா பொருட்களின் மீதும் நீ ஆற்றல் உள்ளவன் அல்லாஹும் அல்லாமா நீ அ லிமா அ அப்போ இட்ட அல்லாஹ் நீ கொடுத்ததை யாரும் தடுக்க முடியாது ஏன் அல் காதிரவன் ஒலா முழ்த்திய லிமா மன அட்ட எல்லா நீ தடுத்ததையும் யாரும் கொடுத்து விட முடியாது ஹாலல்லாஹ நீ கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது நீ தடுப்பதை யாரும் கொடுத்து விட முடியாது ஓஹுவா அல குல்லிஷையின் பதிர் எல்லாவற்றின் மீதும் அவன் ஆற்றல் உள்ளவன் வானம் அவனுடைய ஆற்றலில் உள்ளது பூமி அவனுடைய ஆற்றலில் உள்ளது மனிதர்கள் அவனுடைய ஆற்றலில் உள்ளவர்கள் அவனுடைய ஆற்றலில் இல்லாத எதுவும் இந்த உலகத்தில் இல்லை ஒரு துராவை கற்றுக் கொடுத்தார்கள் சஹாபாக்களுக்கு எப்படி குர்ஆனை கற்றுக் கொடுக்க கொடுப்பார்களோ அது போன்று குர்ஆனுடைய ஒரு சூறாவை எப்படி மொழி பெறலாமல் அல்லாஹுடைய வார்த்தைகளை அப்படியே கூறி குர்ஆனை கற்றுக் கொடுப்பார்களோ வகையை அப்படியே கூறி குரானை சொல்லி கொடுப்பார்களோ அது போன்று ஒரு துராவை ரசூலுல்லாஹி சொல்லாஹு அழகிவ செல்லம் தங்களுடைய தோழர்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள் அது என்ன துரா துரா உல் இஸ்திஹாரா உங்களுடைய வாழ்க்கையில் எதையாவது நீங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் எதையாவது தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் யாரிடத்தில் கேட்பது எதை கொண்டு முடிவு செய்வது என்ற குழப்பம் என்றால்

அல்லாஹ் இடத்திலே பணியுமாறு சொல்கிறார்கள் உன் நிலைமையை சொல் அல்லாஹ் இடத்திலே அல்லாஹும அல்லாஹும அல் அல் ஃபைன கத்தக்குதிர் யா அல்லாஹ் நீ ஆட்சல் உள்ளவன் ஒலா அக்குதிர் நான் ஆட்சல் உள்ளவன் கிடையாது ஒதா ஆலம் நீ அறிந்தவன் வலா அலம் நான் அறிந்தவன் இல்லை வந்த அல்லாஹ் முல் குயூப் நீ மறைவானவற்றை மறைவான மறைவான ஞானம் எல்லாவற்றையும் அறிந்தவன் அல்லாஹும இன் குன் தத்தா அலம் அந்நஹாதல் அம்ர் யா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய இந்த காரியம் இந்த செயல் எனக்கு நலவாக இருந்தால் என்னுடைய மார்க்கத்திற்கும் எனக்கும் என்னுடைய முடிவுக்கும் நலவாக இருந்தால் அதை எனக்கு வசப்படுத்தி கூடிய அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய இந்த காரியம் நான் முடிவெடுத்த இந்த காரியம் எனக்கு தீமையாக இருந்தால் என்னுடைய தீனுக்கும் என்னுடைய வாழ்விற்கும் என்னுடைய முடிவிற்கும் தீயதாக இருந்தால் இதை என்னை விட்டு திருப்பி விடு அதை விட்டும் என்னை திருப்பி விடு எனக்கு நலவை கொடு அல்லாஹ் அதை நீ கொடுத்த நலவை பொருந்தி கொள்ளும்படி ஆக்கு என் அல்லாஹுடத்திலே கேட்குமாறு அல்லாஹுடைய குதிரத்தை ஆற்றலை கொண்டு கேட்குமாறு அசுல்லாஹி சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் அல் காதிர் அல் கதீர் அல் முக்கீர் இந்த மூன்றும் அல்லாஹுடைய பெயர்கள் ஒரே அர்த்தத்தை குதிரத் என்ற தன்மையை சொல்லக்கூடிய பெயர்கள் இந்த மூன்றும் அல்லாஹுடைய ஆற்றலை வல்லமையை குறிக்கும் அல்லாஹுடைய ஆற்றலை வல்லமையை எதுவும் நீக்க முடியாது யாரும் தடுக்க முடியாது எதை கொண்டும் அதை விட முடியாது இன்னொரு அர்த்தம் அறிஞர்கள் கூறுவது அல்லாஹுடைய கதரை அல்லாஹ் நிர்வகிப்பதை இந்த வார்த்தைகள் இந்த பெயர்களில் அல்லாஹ் கூறுகிறான் அல் காதிர் அல் கதிர் அல் முக்கிர் என்று அல்லாஹுடைய குதிரத் அல்லாஹுடைய ஆற்றல் வல்லமை எப்படிப்பட்டது நபிமார்கள் அதை தங்கள்ளுடைய சமூகத்திற்கு எடுத்து சொன்னார்கள் இப்ராஹிம் আলাইஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமூகத்தை பார்த்து சொன்னார்கள் என் রব யார் தெரியுமா என்னை படைத்த அல்லாஹ் யார் தெரியுமா அல்லதி கலக்கனி ஃபஹுவ யஹ்தீன் அவndan எங்களை படைத்தான் அவndan எங்களுக்கு வழிகாட்டுகிறான் காட்டுகிறான் வல்லதி ஹுவ யதுஇமுனி வயஸ்கீன் எங்களுக்கு உணவளிக்கிறான் அவndan எங்களுக்கு பானத்தை புகட்டுகிறான் நாங்கள் நோயுற்றால் அவன்தான் எங்களுக்கு அந்த நோயை குணப்படுத்துகிறான் எங்களை மரணிக்க வைக்கிறான் அவன் தான் எங்களை உயிர்ப்பிக்கிறான் அல்லாஹுடைய மிகப்பெரிய வல்லமையின் ஆற்றல் அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஒரு மனிதனை இறந்ததற்கு பிறகு அவனை உயிர் கொடுத்து மீண்டும் எழுப்புவது அல்லாஹுடைய மிகப்பெரிய ஆற்றல் அல்லாஹ் அவனை அல் கதீர் என்று அறிமுகப்படுத்தும் போதெல்லாம் அதற்கு முன்னால் உள்ள வசனங்களில் அல்லாஹ் உயிர்ப்பிக்கக்கூடிய ஆற்றலை இணைத்து சொல்கிறான் உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கும் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான் அறிஞர்கள் பற்றி அல்லாஹ் கூறுவதாக சொல்கிறார்கள் அந்த அந்த சிறந்த மணி இசைவேளைகளுடைய அந்த மனிதர் ஒரு ஊருக்குச் செல்கிறார் அந்த ஊருக்கு சென்றால் அங்குள்ள கட்டிடங்கள் எல்லாம் இடிந்து தரைமட்டமாகி அந்த ஊரை அழிந்து கிடக்கிறது அப்போது அந்த மனிதர் கேட்டார் அல்லாஹ் உடத்திலே கால அண்ணா யுஹி ஹாதி ஹில்லாஹு ப அல்லாஹ் மரணித்ததற்கு பிறகு இது போன்றவற்றை எப்படி உயிர் கொடுத்து எழுப்புவான் அல்லாஹ் ரபுலாலமின் அட்டாட்சியை காக்க காக்க காட்ட விரும்பினான் அந்த மனிதருக்கு சமா தஹுல்லாஹுமிய த ஆமீன் சும்மா பசகு அவரை நூறு ஆண்டுகள் மரணிக்கச் செய்தான் உறங்கச் செய்தான் சமா தகுல்லாஹு மிய த ஆமீன் பிறகு அல்லாஹ எழுப்பி நான் உயிர் கொடுத்து காலகம் லபிஸ்து அவரைப் பார்த்து கேட்டால் நீ எவ்வளவு நேரம் உறங்கினாய் கால லபிஸ்து யோ மனௌ ப த அவர் சொன்னார் அல்லாஹுடைய ஆற்றலைப் பாருங்கள் அவர் சொன்னார் நான் ஒரு நாளோ இரண்டு நாளோ உறங்கி இருப்பேன் என்று அல்லது சில நாட்களோ உறங்கி இருப்பேன் என்று அல்லாஹ் கூறி நான் கால பல் லபிஸ்த மிய

மனிதர்களுக்கு ஆக்குவதற்காக அட்டாட்சியாகக்குவதற்காகும் அந்த மக்கி போன உன் அருக இருக்கூடிய அந்த கழுதை நீ கொண்டு வந்த அந்த வாகனம் அப்படியே சதைகள் கொண்டு எலும்புகள் ஒன்று சேர்ந்து உயிர் உயிர் கொடுக்கப்பட்டு எழுந்து நிற்கிறது

எழுபத்தி ஒன்பதாவது வசனம் அல்ல சொல்கிறான் அவன்தான் இறந்தவைகளை எப்படி அல்ல உயிர் கொடுத்து எழுப்புவான் என்று கேட்கிறார்கள் அது அல்லாவிற்கு சிரமமான காரியம் என்று சொல்கிறார்கள் இல்லை முதலில் உங்களுக்கு உயிர் கொடுத்து எழுப்பி அல்லாகுவாள் மீண்டும் உங்களை மரணித்ததற்கு பிறகு அதே உயிரை கொடுத்து எழுப்ப முடியாதா ஒரு படைப்பு படைக்கப்படுவதற்கு தான் சிரமம் அதுவே அவனுக்கு எளிதானது ஆனால் அந்த படைப்பு படைக்கப்பட்டு மரணித்ததற்கு பிறகு மீண்டும் அதே படைப்பை உயிர் கொடுத்து எழுப்புவது எளிதான காரியம் அவனுக்கு குல்லி ஹல்கின் ஒரு நிகழ்வை சொன்னார்கள் என்னுடைய உள்ளங்களை நடுங்க வைக்கக்கூடிய நபி மொழி அது பாவங்களின் எல்லையை தொட்ட ஒரு மனிதன் நல்ல செயல்களே இல்லாத அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட ஒரு அடியான் மணி சிறுவிதர்களுடைய காலத்தில் தான் இறக்கும் இறக்கக்கூடிய தருவாயில் தன் பிள்ளைகளை அழைத்தான் நம்ம அறிந்த ஆனால் சிந்தித்து பாருங்கள் அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை அழைத்தார் தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து சொன்னார் நான் உங்களுக்கு எப்படிப்பட்ட தந்தை ஆனால் என் ரப்புக்கு நான் பாவம் செய்வதில் எல்லையை தாண்டியவன் எண்ணற்ற எல்லையற்ற பாவங்களை நான் செய்திருக்கிறேன் என் ரப்புக்கு அவர் சொன்னார் ல இன் கதர் அலைய ரப்பி ல யூ அஃப் வி பன்னி அதாவன்மா அவ் ல இன் கதர் அலைய ரப்பி அல்லாஹ் என் மீது ஆற்றல் உள்ளவனாக இருந்தால் என்னை உயிர் கொடுத்து எழுப்பினால் அதை ஆற்றலைக் கொண்டு அல்லாஹ் என்னை தண்டிப்பான் அது போன்ற தண்டனையை யாருக்கும் அவன் கொடுத்திருக்க மாட்டான் அப்படி என்னை அல்லாஹ் தண்டித்து விடுவான் அதனால் நான் இறந்து விட்டால் என்னை எரித்து சாம்பலாக்கி பாதையை காற்றிலும் பாதையை கடலிலும் கலந்து விடுங்கள் என்று அது போன்றே அவர்கள் செய்தார்கள் அல்லாஹு ஆலமீன் அந்த காற்றில் கலக்கப்பட்டதையும் கடலில் கலக்கப்பட்டதையும் அந்த நிலத்தில் இருந்ததையும் அல்லாஹ் அல்லாஹு ரப்பூலால ஒன்று கூட்டினான் அவரை உயிர் கொடுத்து அல்ல எழுப்பினான் மீண்டும் கேட்டான் ஏன் இதை செய்தாய் என்று ஏன் இப்படி செய்தாய் அவர் சொன்னார் உன் உன் பயம் யா யா அச்சம் ஹஷ்ய துக்கையாரம் சொன்னார்கள் அவனை மன்னித்தான் என்று அவனை அல்லாஹு மன்னித்து விட்டான் அவன் சொல்கிறான் அல்லாஹு அவன் உண்மையான ஆற்றல் உள்ளவனாக இருந்து என்னை அவன் உயிர் கொடுத்து எழுப்பி விட்டால் என்னை அல்லா தண்டிப்பதை போன்று அல்லாஹ் யாரையும் தண்டிக்க மாட்டான் ஆனால் அவனுடைய அறியாமை அவனுடைய மிஞ்சி விடுகிறது அவனுடைய அல்லாவுடைய ஆற்றலின் நம்பிக்கையை விட அது மிகப்பெரிய பாவமாக இருந்தாலும் அவன் உள்ளத்தில் வைத்திருந்த அந்த நம்பிக்கையால் அந்த பயத்தால் அல்லாஹு அபுல்லாலின் அவனை மன்னித்தான் சுஹான் அல்லாஹ் அல்லாஹுடைய ஆற்றல் வல்லமை இறந்தவர்களுக்கு அல்லாஹு ரப்புல்லாலமின் உயிர் கொடுத்து நாளை மறுமையில் எழுப்புவது அல்லாஹுடைய ஆற்றல் அல்லாஹு ரப்புல்லாலமின் யாருக்கு நேர்வழியை நாடுவானோ அவர்களுக்கு நேர் வழியை கொடுப்பது அல்லாஹுடைய அருளுக்கு முன்னதாக அல்லாஹுடைய ஆற்றல் மிஞ்சியது அவன் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு நேர் வழியை தருவான் யாருக்கு நாடுகிறானோ அவர்களை நேர் வழியில் இருந்து அல்லாஹ் விளக்கி விடுவான் அதைத் தானுடைய அவனுடைய நாட்டத்தைப் பற்றி ஆட்சலைப் பற்றி பற்றி ரசூலுல்லாஹ சொல்லல்லாஹ் அலைஹீவ செல்லம் அவர்களுக்கெல்லாம் சொல்லுகின்றார் சுரதுல் கதருடைய ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் இன்ன கலா தஹ தி மன்னஹபத் தா ஒலா கின்னல்லா ஹயஹ நபியே நீங்கள் விரும்புவரை நேர்வழியில் செலுத்த உம்மால் முடியாது சுஹாலல்லாஹ் எப்படிப்பட்ட வசனம் பாருங்கள் அபூ தாலிபின் நேர்வழியை விரும்புகிறார்கள் உங்களுக்கா அல்லாஹ் நாளை மறுமையில் நான் வாதிடுவேன் என்று சொன்னார்கள் அப்போது அல்லாஹ் இறக்கினான் நீங்கள் விரும்பிய காரணத்தால் ஒருவருக்கு நேர் வழியை கொடுக்க முடியாது ஓலா கின் அல்லாஹ் தீ மையஷா அல்லாஹ் நாடியவர்களுக்கு நேர்வழியை அவன் கொடுப்பான் அவன் ஆட்சலில் இருந்து ஓபில் அதன் தான் சொன்னார்கள் இன்ன ஆதம் பைன மின் ரஹ்மானுடைய கரங்களில் இருக்கிறது மனிதர்களுடைய உள்ளங்கள் வாஹிதின் ஒரே போன்று அவன் எப்படி நாடுகிறானோ அப்படி அல்லாஹ் அல்லாஹு திருப்புவான் அவர்களிடத்தில் இந்த தூதர் சொல்லும் போது சொன்னார்கள்

ஒம தஷ ஊன இல்லாஹு தக்வீருடைய இருபத்தி ஒன்பதாவது வசரத்தில் எல்லாம் சொல்கிறான் நீங்கள் நாடுவதெல்லாம் நடக்க வேண்டும் என்றார் அல்லாஹ் நாடியதை தவிர நீங்கள் நாடியது எதுவும் நடக்காது நீங்கள் நாட முடியாது இல்ல அய்யஷா அல்லாஹ் அகில உலகங்களை படைத்தாவள் நாடாதவரை சுரயாசின் எண்பத்தி ரெண்டாவது வருஷத்தில் அல்லாஹ் சொல்கிறான் இன்னம அம்ருகு இத அராத ஷை அன் ஐய கூலலஹு குன் ஃபைய கூன் அல்லாஹுடைய ஆட்சலை கவனியுங்கள் அல்லாஹுடைய மகத்துவத்தை கவனியுங்கள் இன்று அவனுடைய மகத்துவத்தை அவனுடைய ஆட்சலை விளங்காத காரணத்தால் தான் எமது வாழ்க்கை கவலையில் இருக்கிறது எமது வாழ்க்கை வாழ்க்கை பிரச்சனைகளை நினைத்திருக்கிறது எம்முடைய வாழ்க்கை வாழ்க்கை சோதனையால் சூழப்பட்டிருக்கிறது இன்nama amruhu idha arada shay'an ay yaqulu lahu kun fayakun அவன் ஒன்றை செய்ய வேண்டும் என்று நாடினால் இந்த வானங்களிலும் பூமிகளிலும் குன் ஆகைன்பான் ஃபய்கூன் அது ஆகிவிடும் அல்லாஹ் அக்பர்

அவன் நாடினால் தான் இழிவு அவன் கண்ணியப்படுத்தியவர்களை உலகமெல்லாம் சேர்ந்து இழிவுபடுத்த நினைத்தாலும் முடியாது அவன் இழிவுபடுத்தியவனை உலகமெல்லாம் சேர்ந்து கண்ணியத்தை கொடுக்க நினைத்தாலும் முடியாது அவன் ஆட்சியை கொடுக்க நினைத்தவனை உலகமெல்லாம் சேர்ந்து ஆட்சியிலிருந்து இறக்க வேண்டும் நினைத்தாலும் முடியாது அவன் ஆட்சியிலிருந்து இறக்கியவனை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவதற்கு உலகமெல்லாம் சேர்ந்து முடிவெடுத்தாலும் நடக்காது எல்லா நலவுகளும் அவனிடத்தில் தான் இருக்கிறது அவனுடைய கரத்தில் தான் இருக்கிறது அவன் நாடியதுதான் இந்த பூமியில் நடக்கும் சொல்கிறான் நீதான் நபியே சொல்லுங்கள் நீதான் கதிர் எல்லா பொருட்களின் மீதும் நீதான் ஆற்றல் உள்ளவன் அல்லாஹ் சொல்கிறான் சூர அல் இம்ரானுடைய நூத்தி அறுபதாவது வருஷத்தில் இ எம் சுருக்கும் அல்லாஹுபலஹாலிபலக்கும் வைய்துலுக்கும் ஹெமந்தல்லதி என் சுருக்கும் இம் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றி அளிக்க நாடினால் அதை யாரால் மிகைக்க முடியும் இந்த சமூகத்தை கண்ணியத்தை அடைய வேண்டும் வேண்டும் என்று செய்வதற்கு இந்த சமூகத்தை வெற்றி அடைய செய்ய வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் நாடினால் போதும் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்ய நாடினால் யார் அதை மிகைக்க முடியும் யாரால் அதை தடுக்க முடியும் அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு உதவி செய்வானாக பலகீனமான சமூகமாக நாம் இருக்கிறோம் அல்லாஹ் அல்லாஹ்மை பலப்படுத்துவானாக அல்லாஹ் நாடினால் யாரும் அதை மிக முடியாது வை யஹதூலுகும் அல்லாஹ் உங்களுக்கு கீழே வைத்தந்தால் கைவிட்டால் சமந்தல்லதி என் சுருக்கும் இம் அதற்குப் பிறகு யார் உங்களுக்கு அவனுடைய உதவியை கொண்டு வர முடியும் வாழல்லாஹி ஃபல்ய துவக்கலில் முமினூன் அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ளக்கூடிய முமின்களில் அல்லாஹைச் சார்ந்திருக்கக்கூடிய மீன்களில் ஒருவராகிவிடுங்கள் விடுங்கள் அல்லாஹ் கண்ணியத்துக்குரியவர்களின் நாம் பலகீனமானவர்கள் வஹொலிக்கல் இன்சானு தொலைஃபா இந்த உலகத்திலே யாராக இருந்தாலும் எவ்வளவு பெரிய அரசனாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆட்சலை தன்னிடத்திலே உலகத்திலே கொண்டிருப்பதாக அவன் சொன்னாலும் வஹொலிக்கல் இன்சானு தொலைஃபா மனிதன் பலகீனமானவன் இன்றைய காலத்திலே நடக்கக்கூடிய ஒரு நோய் எத்துணை வல்லரசு நாடுகளை திருப்பி போட்டு விட்டது எத்துணை ஆட்சியாளர்களை என்ன செய்வது என்று திகைக்க வைத்து விட்டது அல்லாவுடைய ஆட்சலை இந்த உலகத்தில் நிரூபித்துக் கொண்டிருப்பான் சில அத்தாட்சிகளை கொண்டு அது போன்றவை தான் இவை எல்லாம் அல்லாஹ் இந்த பித்னாவை இந்த சோதனையை என் இடத்தில் இருந்து மனிதன் பலஹீனமானவன் அல்லாஹ் சொல்கிறான் சூரத்துல் மஆரிஜ் இன்னல் இன்ஸான குலிக ஹலூஆ வா اذا மஸ்ஸஹுஷ் ஷர்ர் ஜஸுஆ மனிதன் பதட்டப்படைய படைய பதட்ட முடிய ஏதாவது தீங்கு ஏற்பட்டு விட்டால் நடுங்கி விடுவான் யாராக இருந்தாலும் என்ன செய்ய போகிறேன் இதற்கு பிறகு என்று நன்மை ஏற்பட்டால் தடுத்துக் கொள்கிறான் தனக்கு தவிர அந்த நன்மை யாருக்கும் கடத்தி விட கூடாதே என்று தொழுகையாளிகளை தவிர என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான் யா அஹி யா உத்தி இன் சகோதர சகோதரியே உன் வாழ்க்கையில் சிரமமா உன் வாழ்க்கையில் கஷ்டமா உங்களுக்கு நோயா உங்களுக்கு கடல்நிலை பிரச்சனையா பொருளாதார நெருக்கடியா உலகம் உங்கள் உங்களை சோதனையால் சூழ்கிறதா எப்படி வெளியேறுவது என்று வழியை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்களா எப்படி நான் இதிலிருந்து மீளப் போகிறேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா இவ்வளவு பெரிய நஷ்டம் இவ்வளவு பெரிய தோல்வி இவ்வளவு பெரிய இழிவு யார் என்னை இதிலிருந்து மீட்க முடியும் நான் இனிமேல் உயிர் வாழ்ந்து என்ன செய்ய போகிறேன் என்ற தயக்கமா என்று கேள்வியா மரணத்தை தேடுவதற்கு கொண்டிருக்கிறீர்களா கொஞ்சம் பொறுத்து அல்லாஹுடைய பதிய வையுங்கள் அல்லாஹுடைய தூதர் இவனு அப்பாஸுக்கு சொன்னது எல்லாவுடன் அவர்கள் சிறுவயதில் இருந்த போது அந்த அறிவுரை எமக்கும் தான் அல்லாஹுடைய தூதர் எனக்கும் உங்களுக்கும் சொல்வதாக நினையுங்கள் யாரும் இந்த உலகத்திலே பலம் உள்ளவர்கள் அல்ல யாரும் இந்த உலகத்திலே சோதனையிலிருந்து நீங்கியவர்கள் அல்ல யாரும் இந்த உலகத்திலே கஷ்டங்களை சந்திக்காதவர்கள் அல்ல எல்லாரும் இந்த உலகத்திலே அவர் அவர்களுடைய சக்திக்கு ஏற்ப சிரமத்திலும் கஷ்டத்திலும் தான் வாழ்கிறார்கள் இவன் அபாஸை பார்த்து வசல்ல சொன்னார்கள் உனக்கு சில வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கிறேன் அல்லாஹுவை நீ பாதுகார் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் எஃப் வில்லாஹதூ துஜாஹக் அல்லாஹ்வை நீ பாதுகாத்தால் அல்லாஹுடைய சட்டங்களை நீ பாதுகாத்தால் அல்லாஹ் விதித்த வரைமுறைகளை நீ பாதுகாத்தால் அல்லாஹுவை உனக்கு உதவி செய்யக்கூடியவனாக நீ பார்ப்பாய் இதா ச அல் தஃபஸ் அலில்லாஹ் எதையாவது கேட்க வேண்டுமென்றால் அல்லாஹுடத்திலே கேள் வ இதம் தஃபஸ் தய்ங் பில்லாஹ் എത കൊണ്ടാവത് അല്ലാവിടത്തിലെ അല്ലാവിൻ വാനത്തിൽ ഭൂമിയുള്ള എല്ലാരും உனக்கு ஒரு நன்மையை அளிக்க ஒன்று கூடினால் அல்லாஹ் நாடாமல் அந்த நன்மையை உனக்கு கொடுக்க முடியாது வானத்தில் பூமியில் உள்ள எல்லோரும் உனக்கு ஒரு தீமையை அளிக்க ஒன்று கூடினால் அல்லாஹ் நாடாதவரை அந்த தீமையை உன்னிடத்திலே கொண்டு வர முடியாது உங்களுடைய கடனை நீக்க முடியாது உங்களுடைய நோயை நீக்க முடியாது உங்களுடைய கவலையை நீக்க முடியாது உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை நீக்க முடியாது ஒட்டுமொத்த உலகம் ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ் நாடாதவரை அல்லாஹுடைய நாட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தால் உலகமே தடுத்தாலும் அந்த உதவியை நீங்கள் அடைவதிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தே தீருவான் ஏன் அவனால் காதிர் அவனல் கனால் மொக்கு அவனுடைய ஆட்சலை எதுவும் மிஞ்சாது கவலையில் இருப்பவரை அல்லாஹுவை அழை பிரச்சனையில் இருப்பவரை அல்லாஹ் ஹுவை அழையுங்கள் நோயில் இருப்பவர்களை அல்லாஹுவை அழையுங்கள் சிரமத்தில் இருப்பவர்களை அல்லாஹுவை அழையுங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த தேவையாக இருந்தாலும் எது உங்களுக்கு வேண்டும் என்றாலும் ரப்படத்திலே கேளுங்கள் அவனுடைய ஆற்றலில் எதுவும் குறைந்து விடாது கேட்பதால் உலகத்தில் உள்ள எல்லோரும் ஒரு மைதானத்திலே ஒன்று சேர்ந்து ஒரே நேரத்தில் அல்லாஹிடத்திலே அவனுடைய தேவைகள் அனைத்தையும் கேட்டாலும் அல்லாஹ் அந்த தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றினாலும் கடலில் ஊசியை முக்கி நுழைத்தால் கடலின் நீரிலிருந்து அந்த ஊசி எந்த நீரை குறைக்குமோ அந்த அளவு கூட அல்லாஹுடைய கஜானாவில் குறைந்திருக்கா മീതാ നമ്പ്രീഫു അത് അത് അഴപ്പിക്ക് ബതി കൊടുപ്പവൻ യലാ കട ഒരേ ഇവ ഉട്രമങ്ങളെ നീക്കപവൻ உங்களுடைய கஷ்டங்களை நீக்குபவன் உங்களுடைய பிரச்சனைகளை நீக்குபவன் உங்களுடைய கடனை நீக்குபவன் உங்களுடைய நோயை நீக்குபவன் உங்களுடைய இழிவை நீக்குபவன் உங்களுக்கு கண்ணியத்தை தருபவன் மனிதர்கள் எல்லோரும் திட்டம் திட்டட்டும் உங்களை அழிப்பதற்கு அல்லா ஒருவன் உங்களோடு இருந்தால் எதுவும் செய்ய முடியாது உங்கள் கண்ணியத்தை பாழாக்குவதற்கு ஒட்டுமொத்த உலகமும் ஒன்று சேரட்டும் அல்லாஹ் உங்களோடு இருந்தால் வேறு யார் வேண்டும் அஹமது ரசூல் ஹதேபியா உடன்படிக்கைக்கு சஹாபாக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தாமதமாகும் போது சொன்னார்கள் இவர்கள் என்னை புறக்கணித்தாலும் நீ என்னோடு இருக்கும் முறை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று எப்போது நம்பிக்கை வைக்கப் போகிறோம் அந்த அல்லாஹுவை எப்போது அழைக்கப் போகிறோம் அலிஹிசாம் ஒரு நபி அழைத்தார்கள் சமூகம் சொன்னது மூசா எங்களை கைவிட்டு விட்டீர் முன்னால் கடல் பின்னால் அழிந்து விட்டோம் அல்லாவின் மீது உள்ள குதிரத்தின் என் ஆற்றலின் வார்த்தை பாருங்கள் இயற்கை அழிவை தர காத்துக்கொண்டிருந்தாலும் கொண்டிருந்தாலும் என் ரப்பின் மீது நம்பிக்கை இருக்கிறது கல்லா ரப்பு என்னோடு இருக்கிறான் அவனுக்கு வழி காட்டுவான் உன் கையில் இருக்கக்கூடிய கம்பை கொண்ட அந்த கடலை பிழாவுடைய குதிரத்தின் மீது ஆற்றல் வைத்திருந்ததால் இப்ராஹிம் நெருப்பு வீசப்பட போகிறது நெருப்பு சுட்டறித்து அழித்துவிடும் என்னோடு இருக்கிறான் நெருப்பை படைத்தவன் அவன்

அல்லாஹுடைய விதியில் இருந்து எதுவும் தனக்கு தீங்கழைத்து விடாது என்று கதர் இருக்கிறது என்று அல்லாவுடைய விதி அல்ல நிர அழகி அதைத்தான் சொல்கிறார்கள் அல்லாவுடைய ஆற்றலின் மீது நம்பிக்கை இல்லாமல் என்று மொழிபெயர்த்து விடக்கூடாது அல்லாஹ் தனக்கு தீய தீயதை அவனுடைய கதரில் இருந்து கொடுத்து விட மாட்டான் என்ற நம்பிக்கையில் அவர் சொல்கிறார் கோபத்தில்

அவருடைய அழைப்பை எல்லா செவிமடுத்தான் இருந்து பாதுகாத்தான் அல்லாஹுவை அழைத்ததால் அந்த அந்த இருள் சூழ்ந்த அந்த அந்த இடத்திலிருந்தும் அந்த மீன் வயிற்றிலிருந்தும் தன்னை வெளியே கொண்டு வருவான் என்று அல்லாஹுடைய ஆற்றலால் ஏன் மீனும் அவன் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் கடலும் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் மலையும் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் வானமும் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் எதுவும் இந்த பூமியில் அவனுடைய குதிரத்தில் இருந்து நீங்கியது அல்ல அல்லாஹ் அந்த சோதனையில் இருந்து நுஞ்சில் பாதுகாத்தான் செய்தி சொல்கிறான் அல்லாஹ் இப்படித்தான் அல்லாஹ் முக்மின்களை பாதுகாப்பான் அழையுங்கள் என்னை எந்த இருள் சூழ்ந்தாலும் அழையுங்கள் என்னை எனக்கு முன்னால் பணியுங்கள் என்னிடத்திலே கேளுங்கள் நான் தருகிறேன் ஒவ்வொரு இரவும் முதல்வானத்திற்கல்ல இறங்கி வருகிறான் என்னை அழைப்பவர்கள் உண்டா அந்த அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறேன் என்று சொல்கிறான்